அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த மாதத்தின் முதல் நாளுக்கு நாங்கள் உங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். இது ஆண்டு தொடங்கின நாம் அதற்குள் அரை ஆண்டு அருகில் வந்துவிட்டோம். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்கிறது, ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார், வறண்ட சூழல் உனக்கு நிறைவளிப்பார், உன் எலும்புகளை வலிமையாக்குவார், நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். Praise the Lord. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் உங்களை தொடர்ந்து வழிநடத்தப் போகிறார், தொடர்ந்து உங்களை வழிநடத்தப் போகிறார். ஆண்டவர் என்ன வழிநடத்தி வந்தாரே, ஆண்டவர் என்ன வழிநடத்துறாரான்னு ஒரு கேள்வி இருந்ததுன்னா, ஆண்டவர் உங்களை தொடர்ந்து வழிநடத்துகிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா 58வது அதிகாரம் 11வது வார்த்தை நமக்கு இப்படியா இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறது. அன்பானவர்களே, இந்த நாளிலே கடவுளுடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. உங்களை ஆண்டவர் வழிநடத்தும் என்று சொல்கிறார். இது தொடக்கத்தில் அல்ல, நடுவில் விட்டு விடுவதற்கல்ல, தொடர்ந்து உங்களை வழிநடத்தப் போகிறார். நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்கள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் ஆண்டவர் கூடவே இருந்து வழிநடத்துவார். ஹல்லேலூயா. எப்படி வழிநடத்துவார் தெரியுமா? பைபிள் சொல்கிறது அழகாக, சூழ்நிலை வறண்டு போயிருந்தாலும், உனக்கு அநேகர் எதிராக இருந்தாலும், எல்லாம் முடிந்தது என்று நினைத்தாலும், எனக்கு வர வேண்டிய காரியங்களை தட்டி பறிக்கப்பட்டதுன்னு நீங்கள் உணர்ந்தாலும் கூட, விரோதங்களாய் எழும்பினாலும் கூட ஆண்டவர் உங்களை வழிநடத்துவார். அடுத்ததாக உங்களுடைய, என்னுடைய, யாருடைய எலும்புகள், அதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் எலும்புகளை ஆண்டவர் வலுப்படுத்தும் என்று சொல்கிறார். சமீபத்தில் அமெரிக்க நாடுகளில் ஒரு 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 ஆராய்ச்சியில் கண்டுபிடித்திருக்கிறார்கள், ஒரு மனிதனுக்கு கால் எலும்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். கால்கள் ஆகவே தான் தினந்தோறும் நீங்கள் நடைப்பயணம் போகணும், வாக்கிங் போகணும்னு சொல்கிறாங்க. ஏனெனில் கால்களிலே உடல் பலம் பெற வேண்டும், கால்களே சக்தி வேண்டும் என்று சொல்கிறார். ஆகவேதான் என்ன சொல்கிறது, எலும்புகளுக்கு ஆண்டவர் பலம் தருகிறார். ஒரு மனிதனுடைய மொத்த உடலுக்கு எலும்புகள் தான் அடிப்படை. ஏன் உடல் மண்ணில் அழிந்து போன எலும்புகள் கடைசி வரை இருக்கிறதே காரணம். அந்த எலும்புகளை தான் ஆண்டவர் சொல்றாரு, எலும்புகளை வலிமையுள்ளவன் ஆக்கும் என்று சொல்கிறார். உன் கால்களை மான்களின் கால்களை போல ஆக்கும்னு சொல்றதுக்கு அடிப்படை இந்த வார்த்தை தான். அன்பானவர்களே, இந்த வார்த்தை உங்களுக்கு நேரே வருகிறது. ஆண்டவர் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இல்லை என்றாலும், வெளியிலிருந்து பிரச்சனை வந்தாலும், மனதில் 1008 உங்களுக்கு டென்ஷன், ப்ரெஷர் எது வந்தாலும் கூட ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி உங்கள் மனதை ஆசீர்வாதமாக, ரம்மியமாக, சமாதானமாக, நிம்மதியாக வைப்பேன் என்று இந்த வாக்கு கொடுக்கிறார். ஆகவே தான் உங்களை தொடர்ந்து வழி நடத்துகிறார். இரண்டாவதாக, உங்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் உங்களோடு இருந்து கடைசி வரை உங்களை வழிநடத்துவார். அல்லேலூயா. ஒரு முறை சகோதரர் சொன்னார், பிரதர், உடம்பெல்லாம் பாதிக்கப்பட்டது, எனக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டேன், கடைசி மக இவ கல்யாணத்தை எப்படி நடத்த போகிறேன், நான் படுத்த படுக்கை ஆகிட்டேன், யார் எனக்கு உதவி செய்வா, எப்படி இது நடக்க போகுதுன்னு சொல்கிறார். கடைசியில் அவர் ஒரு தியானம் கூட்டத்துக்கு போயிட்டு வந்தாராம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் கூட தெம்பு வந்ததாம். அவரை தொடர்ந்து அனைவருக்குமாக அவர் திருமண அழைப்பில் கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அன்பானவர்களே, இதை தான் நாம் இன்றைய வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் தொடக்க நூல் புத்தகம் 12வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். மாபெரும் தலைவரான குல முதல்வரான அப்ரகாமை ஆண்டவர் அழைக்கிறார். அழைத்த ஆண்டவர் உங்களை சொந்த வீட்டை விட்டு நாட்டை விட்டு அனைத்தையும் உதறி தள்ளிட்டு வான்னு அப்படியே வராருங்க. அப்படி வருகிற இடத்துல சூழ்நிலை அவருக்கு சாதகமாக இல்லை. அங்கே அரச அரண்மனையில் பிரச்சனை, அங்கேயும் ஆண்டவர் அவளோடு இருந்தார். பிறகு வந்து அவருடைய சகோதரன் லோத்து அவர் கொண்டு வந்து ஒரு பெரிய வலிமையான ஆசீர்வாதம் இடத்துல இருந்த பொழுது அங்கே பஞ்சம் வந்தது. அடுத்த நாட்டுக்கு போகிறாங்க, பெரிய இடத்த காட்டுறாரு லோத்து. இவர் நல்லா செஞ்சாங்க, வேலையாட்களுக்கு சண்டை வருது. கடைசியில் அப்படி நீ எந்த இடமும் எடுத்துக்கொள்ள போனோம், நல்ல இடம்லாம் அவர் எடுத்துக்கிட்டார். இவருக்கு வறண்ட பூமி. ஆனால் ஆண்டவர் கடைசியில் இவருடைய பூமியை இவருடைய நிலத்தை ஆசீர்வதித்தார். எடுத்த முயற்சியை ஆசீர்வதித்தார். அவருடைய நிலங்களை வளம் கொழிக்க செய்தார். அவர் முயற்சிகளை சிறப்படைய செய்தார். ஆனால் வளமாயிருந்து சுயநலமாய் செயல்பட்ட லோத்தினுடைய ஆசீர்வாதமாக செழிப்பான அனைத்தும் நாம் பார்க்கிறோமே, சோதோம் கொமோரா அதெல்லாம் கந்தகத்தினால் அழிக்கப்பட்ட ஒன்றுமில்லாமல் முடிந்து போனது. பார்த்தீங்களா? உங்களோடு இருந்தவர்கள் உங்கள் ஆசீர்வாதங்களுக்கு அவ்வளோ அதிகமாக ஆசைப்பட்டு உங்களுக்கு பிரிந்து போனாலும் உங்களை எடுத்துக்கொண்டு போனாலும் ஆண்டு உங்களோடு இருந்து நடத்துகிறார். உங்களை கைவிடவே மாட்டார். உணவு கூட கஷ்டம் நினைச்சீங்கன்னா இருக்கு, அப்படி இருந்தது. ஆனால் அவர் நிலத்தை செழிப்பு நிலமாக, நல்ல வளர்ந்த நிலமாக, உணவு பஞ்சமற்ற நிலையாக ஆண்டவர் மாற்றினார். பஞ்சத்துக்கு தான் வந்தாங்க. உணவு இல்லாமல், உடை இல்லாமல், இருப்பிடம் இல்லாமல் வந்த அவரை ஆண்டவர் சூழ்நிலை சாதகமாக இல்லைங்க. ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். அந்த ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களை பெருகவே பெருக சென்று ஆபிரகாம் கொடுத்த அதே ஆசீர்வாத வாக்குறுதி உங்களுக்கு எனக்கு கடந்து வருகிறது. ஆகவே சூழ்நிலை சாதகமாக இல்லை, எனக்கு யாரும் உதவி செய்யலை, என்னையெல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்கெல்லாம் வருத்தப்படுறீங்களே, பயப்படாதீங்க. ஆண்டவர்களோடு இருக்கிறார், உங்களை வழிநடத்துகிற ஆண்டவர்களோடு இருக்கிறார். தைரியமாக இன்னைக்கு எடுக்கிற முயற்சியில் ஆண்டவருடைய கரம் கலந்து உங்களை பற்றி பிடிக்கிறது, தொடர்ந்து நடத்துகிறது. அன்றைக்கு சூழ்நிலை சாதகமில்லாத இந்த பிலிப்பை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்தை தூக்கி கொண்டு போய் ஆண்டவர் வச்சுட்டாருங்க. ஆண்டவருடைய கரம் இருந்து நடத்திருந்து பாருங்க. இப்படிதான் அப்ரகாமுக்கு ஒரு நாடு செல்ல அடுத்த நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தார். பஞ்சம் வந்ததுல அடுத்து எடுத்து கொண்டு வந்தால் ஆசீர்வதிகமாக வச்சுட்டார் பாருங்க. அல்லேலூயா. இரண்டாவதாக அவர் உடலெல்லாம் பாதிக்கப்பட்டு அவர் குழந்தை பிறப்ப பெரிய இனமாக்குன்னு சொல்றாரு. 75 வயசுல ஒன்றும் நடக்கலைங்க. அதை பற்றி யோசனை கூட வரல. ஆண்டு அதை பற்றி சொல்லக்கூட இல்லை அவர்கிட்ட. ஆண்டவர் தைரியமாக இவர் அப்ரகாம் போய் பேசுவார் ஆண்டவர்கிட்ட. அப்படி நண்பர்களை போல இருந்தாங்க.
அபிரகாம் நண்பர் அவனுக்கு வெளிப்படுத்தாமல் இருப்பேனோ என்று கேட்ட ஆண்டவர். அப்படி இருந்தாங்க அபிரகாம் அவரும். ஆனால் 75 வயசு ஆண்டவர் வந்து இதை பற்றி ஒன்றும் அவரும் கேட்கல பாருங்க. ஏன்னா ஆண்டவரை நம்பினார், ஆண்டவர் விசுவாசிச்சார். 75 வயசில் ஆண்டவர் சொல்லார், உனக்கு ஒரு சந்ததி தரேன்னு சொல்லி. சொந்த முயற்சியில் வேலைக்காருடைய மகனை தன் வேலைக்காரோடு சேர்ந்து தனக்கு ஒரு மகனை ஏற்படுத்துறது அவருடைய சொந்த முயற்சி. சொந்த மாம்சங்கள் ஆண்டவருக்கு பிரியமானது அல்ல. ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் தான் நிரந்தரமானது, அது முழுமையானது, பரிபூர்ணமானது. கடைசியில் ஆபிரகாம் 75 வயசில் வாக்கு கொடுத்தாரு, 100 வயதில் குழந்தை பிறகு. அதுவரை ஆபிரகாம் காத்திருந்து காத்திருந்து அவர் உடலும் உள்ளமும் பலப்பட்டு, இந்த உலகம் சொல்லுது நீ அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்கிற அளவுக்கு இருந்த அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது. கடைசியில் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? உடல்நிலை பாதிப்படைகிற அளவுக்கு ஒரு வயசு அவருக்கு, 100 வயசு. 100 வயசுல ஆண்டவர் எலும்புகளை பலசாலியாய் அவருடைய சக்தியை பலமுள்ளாய் மாற்றி 100 வயதில் குழந்தை பிறக்க ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை அருளை பொழிந்தார் பாருங்க. அந்த ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உங்களுடைய எலும்புகள் வலுவிழந்து போயிருந்தாலும், உங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு போயிருந்தாலும், உங்களுடைய பல்வேறு விதமான உடல் உறுப்புகள் கெட்டு போயிருந்தாலும், இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அதை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறாரு. ஆக உன்னோடு கூட வழிநடத்துவேன் என்று சொல்லுகிறாரு. Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களே, அன்னைக்கு ஆண்டவர் அபிரகாமுக்கு வாக்கு கொடுத்து வெறும் குழந்தை ஒண்டி தரல, குழந்தைக்குள் இருக்கிற கருவை பலப்படுத்தினார். ஹல்லேலூயா. அபிரகாமுடைய சந்ததியை பலப்படுத்தினார் ஆண்டவர். நீங்க குழந்தை பாக்கியம் நினைச்சீங்கன்னா ஆண்டவரால் எல்லாம் கூடும். ஒருவேளை குழந்தை கருவில் இருக்கு, குழந்தையில அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்றா நினைச்சினா கூட ஆண்டவரை சரி செய்வார், அதை பலப்படுத்துவார், சக்திப்படுத்துவார். அன்பானவர்களே, நாங்கள் ஒரு முறை 100 மணி நேரம் பரிந்துரை ஜெப ஆலயத்தில் நடந்தது. அருள்ராஜா அடிகளாக இருக்கிற பொழுது, அப்போது நல்லா 3 நாள் 4 நாட்களாக தொடர் பரிந்துரை. அப்போது அமெரிக்க ஐக்கிய நாட்டில் ஒரு ஜெபோதவி வந்தது, இங்கே நாங்கள் ஜெபிக்கிற இடத்திற்கு வாட்ஸ்அப்பில். அப்போ சொல்கிறாங்க, அந்த இடத்துல குழந்தை தலைக்கீழாக இருக்குது, நஞ்சு குடிச்சிச்சு, அந்த நஞ்சு கொடி சுத்திடுச்சு குழந்தைன்னு சொல்லி மிக மிக ஆபத்து என்று சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரும் ஜெபிச்சாங்க, நாங்களும் ஜெபிச்சோம். பார்த்தீங்களா, அங்கும் ஜெபிச்சாங்க, நாங்களும் ஜெபோதவி வந்து நாங்கள் எல்லோரும் ஜெபிச்சோம். கடைசி இந்த தியானம் முடிகிறதுக்கு முன்பாக அவங்களுடைய நல்ல செய்தி, அந்த குழந்தை சரியாகி சரிப்பட்டு சீர்பட்டு அழகான சுகப்பிரசவம் நடந்தது. ஹல்லேலூயா. குழந்தையும் தாயும் அற்புதமாக ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அன்பானவர்களே, பார்த்தீங்களா, உடலுக்குள்ளே இருக்கிற மாற்றங்களை ஆண்டவர் ஒரு நொடியிலே சரி செய்து விடுவார். ஹல்லேலூயா. ஆகவே உடலை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. இந்த உடல் ஆண்டவருக்கு சொந்தம் அர்ப்பணிங்க. 1 கொரிந்தியர் 3வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த உடல் தூயாவி தங்கும் ஆலயம் என்று உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லி, உங்கள் உடலுக்குள்ளே ஆண்டவர் பிரவேசிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். உங்களுக்கு அநேக காரியங்களை செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் கடவுளுடைய கோயில் என்றும் கடவுளுடைய ஆவி உங்களுக்கு குடிகணும் உங்களுக்கு தெரியாதா என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. இரண்டாவதாக ஆண்டவருடைய வாக்கு, இந்த உலகம் ஞானம் என்று சொல்வதை கடவுள் முன் மடமையாக இருக்குதுன்னு சொல்றார். ஆக இந்த உலகத்தில் அநேக ஞானிகள், அறிவாளிகள் எல்லாம் முடிஞ்சிச்சுங்க, சூழ்நிலை அவ்வளோதாங்க, எல்லாம் சரியில்லைங்கன்னு சொன்னால் கூட ஆண்டவர் அந்த ஞானமாக சொல்கிற அறிவாளிகளும் சிறந்தவர்களும் மத்தியில், சயின்டிஃபிக்காக சொல்கிற மத்திய ஆண்டவர் சொல்ற அதெல்லாம் மடமை. எல்லாம் ஆண்டவர் தான் நமக்கு கடவுளிருந்து வருகிற, இயேசு தான் நமக்கு கடவுளிருந்து வருகிற ஞானம் என்று 1 கொரிந்தியர் 3:1-30 வார்த்தை சொல்கிறது. பார்த்தீங்களா? இயேசு உங்களுக்கு ஞானமாய் வந்து சூழ்நிலை சரி என்றாலும் நமக்கு அதை சரிப்படுத்துவார், சீர்படுத்துவார், அனைத்தையும் கட்டி எழுப்பார் அன்பானவர்களே. ஆகவே அன்றைக்கு அப்ரகாம் ஆண்டவரை நம்பினார், விசுவாசித்தார். அந்த ஆண்டவர் இன்றும் உயிரோடு கூட இருக்கிறார். ஆகவேதான் பைபிள் சொல்கிறது, ரோமையர் புத்தகத்தில் அழகாக பவுல் எழுதுகிறார் ஒரு ஆலோசனையை நமக்கு சொல்லித்த 4வது அதிகாரத்தில் 19-22 வார்த்தைகள் வரை. அவர் அப்ரகாம் என்ன செய்தாராம், கடைசி வரை ஆண்டவரை பிடிச்சு கொண்டவர், அவர் உறுதி தளரவே இல்லைங்க. ஆண்டவர் அப்படி இந்த வார்த்தை சொல்றது உண்மை, நீங்கள் சொன்னீங்களா ஆண்டவரே, நீங்கள் சொல்லுதை செய்கிற அளவுக்கு நீங்கள் உண்மையானவர், நல்லவர், வல்லவர் என்று சொல்லி என்ன செய்தாரா, அவரை நம்பிக்கையோடு பிடித்து கொண்டார். பைபிள் சொல்கிறதாகவே தான் கடவுளின் வாக்குறுதியை பற்றி அவர் ஐயம் கூட போடல, டவுட் வரல, அப்படியே விசுவாசித்தார். ஆண்டவருடைய வாக்குறுதி அப்படியே நம்பினார், விசுவாசித்தார். ஆகவே சொல்ற பைபிள் சொல்கிறது, அதுக்கு மேலாக அவர் என்ன வாக்கு கொடுத்தாரோ அதை செய்ய வல்லவர் என்று நம்பினாராம். ஹல்லேலூயா. ஆகவே தான் ஆண்டவர் அவரை நீதியாய் கருதினார், நீதிமானாய் கருதினார். ஆண்டவர் சொல்றதை செய்வார் என்ற விசுவாசத்துல ஆழத்துல இருந்தார் அவர். ஆகவே என் ஆண்டவரால் கூடும் என்ற விசுவாசத்தை அப்படி பிடிச்சிருந்ததுனால ஆண்டவரை நீதியாக, நீதிமானாக, நீதிபதியாக அவர் மாற்றினார் அன்பானவர்களே. ஆகவேதான் பைபிள் நமக்கு அழகாய் சொல்லித் தருகிறது. அப்ரகாமுக்கு மட்டுமல்ல, அழகாய் 3வது 4வது அதிகாரம் 22வது வசனம் சொல்கிறது, 23 24வது நீதியாய் கருதின என்று எழுதின அவரை மட்டும் குறிக்கவில்லை, நம்மையும் குறிக்கிறது. இறந்த ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழச் செய்தவர் மீது நாம் நம்பிக்கொண்டிருக்கும் நாமும் அவ்வாறே கடவுளுக்கு ஏற்புள்ளி ஆகுவோம். பார்த்தீங்களா? அப்ரகாம் என்ன செய்கிறாரு? சூழ்நிலை மாறினாலும் ஆண்டவரை பிடிச்சிக்கினாரு. உடலுக்கு கெட்டு போனாலும் ஆண்டவரை பிடிச்சிக்கினார். வயசாச்சுன்னு ஆண்டவரை பிடிச்சிக்கினார். ஏன்? அதை பற்றி அவருக்கு சந்தேகமாக வரல, அதை பற்றி கேள்வியே எழுப்பலை. அவர் இப்போ உறுதி தளர கூட இல்லை. தளர்ந்து போகிறீங்க நிறைய பேர். நல்லா நம்பிக்கை, எல்லாம் விசுவாசம் இருக்கிறோம், திடீர்னு சூழ்நிலை சரியில்லைன்னா அப்படியே தளர்ந்து சோர்ந்து போயிருங்க. வேண்டாம் மகனே மகளே, தைரியமாக இருங்க, தைரியப்படுங்க. ஆண்டவர் இருக்கிறாருங்க. நான் வணங்குற ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அபிரகாம் ஆசீர்வதித்த ஆண்டவர் என்னை இப்போதும் நடத்தி ஆசீர்வதிக்கின்ற எப்போதும் விசுவாச அறிக்கை செய்யுங்க. இதுக்கு தான் நாம் அன்னை மரியாளை பார்க்கிறோம். ஒரு விசுவாச தாய் என்று, விசுவாச பெண்மணி, விசுவாச வீராங்கனையாக என்ன செய்கிறாங்க? அனைத்திற்கும் தைரியமாக போய் சொல்கிறாங்க பாருங்க. ஆகவேதான் அவங்க அதை பற்றி பெருமையாக பேசல. எலிசபெத் அம்மா சொல்ல, ஆண்டவர் சொன்னதை நிறைவேறும் என்று நம்பி நீர் பேறு பெற்று என்று சொல்றார், பாக்கியவானவதி என்று சொல்றாங்க. பார்த்தீங்களா?
ஆண்டவரை விசுவாசத்தில் பிடிச்சுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருது அன்பான சகோதர சகோதர பிள்ளைகளே. ஆண்டவர் வாழ்க்கையில தொடர்ந்து வரேன்னு சொல்றார், தொடர்ந்து உங்களை வழிநடத்துவேன்னு சொல்றாரு. சூழ்நிலை சரியில்லைனாலும் உடம்பு கெட்டு போனாலும் நான் உங்களை வழிநடத்துவேன்னு சொன்ன ஆண்டவர் எனக்கு பிடிச்சுங்க, ஆமேன் என்று சொல்லுங்க. நம்புறேன்ப்பா, நீங்க எனக்கு செய்வீங்கப்பான்னு சொல்லுங்க. வறண்டு போன உங்கள் வாழ்வு, இருண்டு போன வாழ்வு, பள்ளத்தாக்கு போல இருக்கிற வாழ்வு இருந்தாலும் கூட ஆண்டவர் என்ன செய்றாரு? அதை நீர்ப்பாய்ந்த தோட்டத்தை போல மாத்துவேன்னு சொல்றார் இன்னைக்கு. ஹல்லேலூயா. நீங்கள் நீரூற்று போலவும் மாறி போவீங்க. நீரூற்று போல ஒருபோதும் வற்றாத நீரூற்று. யாரது? பரிசுத்த ஆவியான உங்களுக்குள்ளே வருகிற போது, எனக்குள்ளே வருகிற போது, செயல்படுகிற போது வற்றாத ஜீவ நீரூற்றாய் நமக்குள்ளே தொடர்ந்து பயணிக்க வைப்பார். நாம் கடவுளுடைய பிள்ளைகள், அவரை நம்புகிறவர்கள். நாம் ஒரு நாளும் சோர்ந்து போய் தேங்கி போய் இருக்கக்கூடாது. குளம் போல தேங்கணும், ஆறுகளை போல தொடர்ந்து நம்ம தொடர்ந்து பயணித்து கொண்டு இருக்கணும். நம்ம திருச்சபைக்கு வேற பயணிக்கிற திருச்சபை, அந்த திருச்சபையில் நாமும் பயணிக்கிற மக்களாக தடைகளை தாண்டி வெற்றி நடை போடுகிற பிள்ளைகளாக இன்னைக்கு மாற வேண்டும். அன்பானவர்களே, ஒரு சில நேரங்களில் ஒரு சில காரணங்களில் ஒரு நீங்கள் இழந்து போறீங்க, அன்பு சேவைகளை இழந்து போனீங்க, அம்மா அப்பா இறந்துட்டாங்க, ஒரு சில துணைவி இறந்து போறீங்க, பிள்ளைகளை இழந்து, ஆனால் தொடர்ந்து பயணிங்க, ஆண்டவரை தொடர்ந்து பிடிச்சுக்கோங்க. அதனால சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவர் அதுக்கு ஈடு செய்வார். ஆண்டவர் அதற்கு ஈடு செய்வார். ஆண்டவங்களோடு உங்களை தொடர்ந்து நடத்துவார். அன்பானவர்களே, சமீபத்தில் சகோதர நண்பர் ஒருவர் சொன்னார் ஆஸ்திரேலியாவிலிருந்து, பிரதர், நான் ஆண்டவரை பிடிச்சிருந்தேன், விசுவாசத்தில் இருந்தேன், ஆனால் எனக்கு உடம்பு பாதிக்கப்பட்டது, ஆனால் ஆண்டவரை பிடிச்சு கொண்டேன், ஆண்டவரை நம்பினேன். என் மகனுக்கு உடல்நிலை சரியில்லாத போன, நல்லா படிச்சிருந்தான், உடல்நிலை சரியில்லாத போனது, அவனுக்கு திடீரென்று அவருக்கு பேய் பிடிச்ச போல இருந்தது. ஆனால் கடைசியில் அங்கே என்ன சொல்கிறாங்க, நான் அப்படி சொன்னால் கூட அவங்க அரசாங்கம் நம்பாமல் அவனை மருத்துவமனையில் அட்மிட் பண்ணாங்க. அவனுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டது, அந்த மனநலை பற்றி சொன்னாங்க. நான் அதை பற்றி சொன்னால் என் பேர்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணி என்னையும் உள்ளே வச்சுட்டாங்க. ஆண்டவர் நம்பின கடைசியில் என் குறையெல்லாம் பண்ணி என் மேலே தப்பு இல்லை, நான் சொன்னது தப்பு இல்லைன்னு சொல்லி என்னை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என் மகனை அதுலேருந்து காப்பாற்றி கொண்டு வந்ததுக்கப்புறம் அவன் சொல்கிறான், ஆண்டவரை நான் சந்தித்தேன், ஆண்டவரை முகமுமாய் சந்தித்தேன், இயேசுவே ஆண்டவர் என்று சொன்னான். பார்த்தீங்களா, பிசாசுகள்லாம் அலறியது. கடைசியில் அந்த சகோதரர் சொல்கிறாரு, நான் அதுவே ஒரு ஊழியமாக செய்யணும், நிறைய பேருக்கு நான் இயேசுவை பற்றி நான் சொல்கிறேன் இப்போன்னு சொல்கிறார். இயேசுடைய அன்பை, இயேசுடைய ஆசீர்வாதத்தை அநேகருக்கு சொல்கிற நான் முயற்சி எடுத்திருக்கேன் பிரதர்னு சொல்கிறார். பார்த்தீங்களா, சூழ்நிலை செல்லும் ஞானமானவங்களை இந்த உலகம் ஞானம் என்று சொல்கிற அனைத்தும் ஆண்டவர் உங்களுக்கு பைத்தியமாக இருக்குது. நல்லா பேய் பிடிச்சிருந்தோன்னு போய் அந்த மனநிலை பாதிக்கப்படும் சொல்லி நிறைய பேர் கிறிஸ்தவர்கள், குறிப்பாக ஊழியர்கள் கூட பிசாசுக்குன்னு நம்புறது இல்லை. அதில் நம்பணும்னு நான் சொல்லலை, அப்படின்னு ஒன்று இருக்குது ஆண்டவர் சொல்கிறார். அதை பிசாசின் செயல்களை தொலைக்கவே இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அதான வசனம். ஆக ஒரு சில நேரங்களில் பிசாசு நம்மை சுற்றி சுழண்டு கொண்டிருக்கிறது.
நம்ம எபேசியர் புத்தகத்தில் பார்க்கிறோம், 6வது அதிகாரத்தில் வான்மண்டலத்தை சுற்றித் திரிகிற பொல்லாத ஆவிகள் இன்னும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, நாம் அதை பார்த்து பயப்பட வேணாம். ஆண்டவர் இயேசுவின் பெயரை சொன்னாலுமே அவையெல்லாம் பயந்து ஓடியே போயிடும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. 6வது அதிகாரம் 12வது வசனம் எபேசியர் அப்படிதான் சொல்கிறது. இயேசுவின் பேரை சொன்னால் எல்லாம் ஓடிடும், பயப்பட வேண்டாம். ஆக எதுக்கு அதை சொல்றேன்னா, அதுவும் நம்முடைய ஆண்டவர் இயேசு வலிமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது தான். அவர் மேலே விசுவாசம் உங்களை பிசாசு தூண்ட முடியாது, உங்களை டச் பண்ண முடியாது. அப்படியே தொடர்ந்தாலும் ஆண்டு உங்களோடு வந்து நடத்திடுவார், உங்களை வெற்றி தந்துடுவார். அன்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, வறண்ட சூழ்நிலை உங்களுக்கு என்ன செய்கிறாரு? தன்னுடைய பாதுகாப்பை தரும்படியாக தொடர்ந்து உங்களை வழிநடத்தப் போகிறார். ஹல்லேலூயா. ஆகவே சூழ்நிலை சரியில்லைனாலும் வழிநடத்துவார். எலும்புகள் மழுங்கி போயிருக்க உடல் பாதிக்கப்பட்டதுனால ஆண்டவர் வழிநடத்துவது இன்னைக்கு செய்தி. ஆகவே இந்த ஆண்டவருக்கு எப்படி இந்த அபிரகாம் விசுவாசி நன்றி சொன்ன ஆண்டவர் நீதியாக்கி அதை ஆசீர்வதிச்சாரோ, அந்த ஆண்டவர் நாம் இன்னைக்கு அபிரகாம் பயில விசுவாசிப்போம். ஆமென் என்று சொல்லும். ஆண்டவரே, என் கால்கள் வலுவிழந்து போய் உடல் பாதிக்கப்பட்டிருக்குது, நான் நம்ம விசுவாசம் நீ இதெல்லாம் சரி செய்கிறேன் ஆண்டவரே, நமக்கு நன்றின்னு சொல்லுங்க. நன்றி சொல்கிற போதே அனைத்தும் மாறி போகும். சில நேரங்களில் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை, உங்களுக்கு எதிராக இருக்குது, எல்லாம் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவரை நம்புங்க. ஆண்டவர் இல்லாத இருக்க செய்வார், முடியாதை முடித்து கொடுப்பார், நடக்காத உங்கள் வாழ்க்கையில நடக்க வைப்பார். அந்த ஆண்டவரோடு இருக்கிறார். அவரை பிடிச்சு கொள்ளுங்க, அவரை பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் வாழ்க்கையில் அற்புதம். ஒரு சில நேரங்களில் நீங்கள் ஊழியம் செய்யலாம் இருந்தால் உங்கள் குடும்பத்துக்கு உங்களால் ஆண்டவர் இழப்பு வராம்படி ஆசீர்வாதமாய் மாற்றும்படியாக அவர்களையும் ஆண்டவர் கரங்களை ஒப்படைங்க. ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பார். உங்களை சார்ந்திருக்கிற ஒவ்வொரு மக்களும், உங்களை நம்புகிற ஒவ்வொரு மக்களும் ஆஸ்வதிக்கப்பட இது ஆண்டவர் உங்களை வழிநடத்தும்படியாக அர்ப்பணிப்போம். ஆண்டவர் குடும்பத்தை நடத்தும்படியாக உங்களை அர்ப்பணிங்க. உங்களை எடுத்துக்கொண்ட முயற்சியிலே ஆஸ்வதிக்கப்பட உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவர் தொடர்ந்து இறுதி வரை உங்களை வழிநடத்தி உங்களை ஆஸ்வதிப்பாராக. அப்படியே நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, அப்பா, இந்த வறண்ட போன சூழ்நிலையிலும் ஆண்டவரே, அந்த உடலெல்லாம் கெட்டு போயிருக்கிற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த பலவீனமாக இருந்தாலும் சுவாமி ஆண்டவரே, நீ தொடர்ந்து வழிநடத்துவேன் என்று கொடுக்கிற வாக்குகளுக்காக நன்றி. பணம் இழந்து போய் ஆண்டவரே, ஒரு சில நேரங்களில் மரியாதை மானத்தை இழந்து போய் ஆண்டவரே, மனம் குழம்பி கலங்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில நீ கடந்து வருவீராக, பிள்ளைகள் வாழ்க்கையில நுழைவீராக சுவாமி. அன்றைக்கு ஆண்டவரே, ஆண்டவரே, அனைத்து சீடர்களும் உள்ளறையை பூட்டிக் கொண்டு ஆண்டவரே பயந்து நடுங்கி இருந்த அளவுக்கு உள்ளறைக்குள் நுழைந்தீர் ஆண்டவரே. வாழ்க்கைக்குள்ள நுழைவீராக, உள்ளத்துல நுழைவீராக. அனைத்து பாவங்களும் சாபங்களும் வெளியேறட்டும் அப்பா. தேவ வல்லமைகளை சூழ்ந்து கொள்வதாக.
தெய்வீக ஆவி நிலைமையில பற்றி பிடிப்பதாக சுவாமி. ஆண்டவரே, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்ன வாக்கு வைத்து ஆசீர்வதியும். தொடர்ந்து இவளை இறுதி வரை நடத்தணும் சொன்ன வாக்குறுதியாளர் நிரப்பிகளை வழிநடத்தும் ஆண்டவரே. அந்த வாக்குறுதி நாளுகளை ஆசீர்வாதம் திருப்தியாக உச்சந்தரம் உள்ளங்கால தெய்வீக விசுவாசிகளுக்கு பாய்வதாக. யாருக்கு ஜெபிக்கிறார்களோ எதற்கு ஜெபிக்கிறார்களோ அதெல்லாம் ஆமென்றும் ஆமென் நடைபெறுவதாக. அநேக ஜெபோதி கேட்ட ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் இந்நாளே பதிலளியும் சுவாமி. தொடர்ந்து உம்முடைய காரியங்களே பிள்ளைகள் கண்ணோக்கமாய்ந்து உம்மால் வழிநடத்தப்படுவார்களாக. அப்படியே நீங்களை நடத்துவதற்காக நன்றி. உம்முடைய தூதுகளை அனுப்பி பாதுகாப்பதற்காக நன்றி சாமி. தொடர்ந்து தீமைகளும் தீமைகளும் பின்தொடராதபடிக்கு ஆண்டவருடைய பாதுகாப்புகளை நடத்தி ஆசீர்வதிப்பீராக. அப்படி செய்வதற்காக நன்றி சாமி. உம்முடைய சிறகுகளுக்குள்ளே மறைத்து வழிநடத்துவதற்காக நன்றி, நன்றி. தொடர்ந்து பிள்ளைகள் எடுக்கிற எல்லா முயற்சி திட்டங்களும் வெற்றியாய் மாறுவதாக. வெற்றி நீர் சிறந்தீர் ஆகிய பிள்ளைகளும் வெற்றி சிறப்பார்களாக. செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. வேலையிலே உயர்வு கொடும், பிஸ்னஸில் உயர்வு கொடும், ஊழியங்களை உயர்வு கொடும் சாமி, குடும்பத்தில் உயர்வு கொடும் ஆண்டவரே. தொடர்ந்து ஆசீர்வதியும். செய்வதற்காக நன்றி சொல்கிறோம். எங்கள் ஜெபத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. God bless you. பிரியமானவர்களே, தொடர்ந்து நான் Wordgod TV பாருங்க, அநேக அறிமுகப்படுத்த நம்மளாம் இணைந்து நற்செய்தி பணி செய்வோம். இந்த செய்தியை அநேக மக்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்களும் நானும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் மாறுவோமாக. நம்பிக்கையோடு இயேசுவே ஆண்டவர் எப்போதும் வாயில் அறிக்கை செய்யுங்க. தொடர்ந்து வெற்றியின் பிள்ளைகளாய் மாறுங்க. அநேகர் உங்களால் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. God bless you.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.